வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையா ஒரு உரை நிகழ்த்தினார். அதுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு இருந்தது. ஆனா பிரதமர் மோடி பேசும்போது அவருடைய உரை இது சிறுபிள்ளைத்தனமாக தான் அவர் பேசியிருக்காரு. அவங்க வந்து 99 வாங்கினதை பெருமையா பேசுறாங்க, அவங்க 100க்கு 99 வாங்கல, 543க்கு தான் 99 வாங்கினாங்கன்னு சொல்லி congress கடுமையா விமர்சனம் பண்ணாரு. இந்த ரியாக்ஷனை எப்படி பாக்குறீங்க பிரதமர்கிட்ட இருந்து?
பிரதமர் வந்து இந்தியாவிற்கு பிரதமரா இல்லை வந்து congress கட்சியை வெறும் விமர்சித்துக் கொள்ள இருக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவரா? அவருடைய வேலை என்ன? பாராளுமன்றத்தில் பிரதமர் என்ன செய்ய வேண்டும்? எதிர்கட்சிகள் பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக யார் யாரெல்லாம் பேசினாங்கன்னா, நம்முடைய திரு rahul gandhi அவர்கள் பேசினாங்க, திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் பேசினாங்க, நம்முடைய அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேசினாங்க, மஹுவா மொய்த்ரா அவர்கள் பேசினாங்க. மஹுவா மொய்த்ரா இது பண்ணாங்க, பல குற்றச்சாட்டுகளை கேள்விகளை முன்வைத்தார்கள். திரு rahul gandhi அவர்கள் வந்து முக்கியமாக வந்து இந்த அக்னிவீர் ஸ்கீம் பற்றி பேசினார். அதே போல் நீட் எக்ஸாம் பற்றி பேசினார், விவசாயிகளை பற்றி பேசினார், இன்னும் பல விஷயங்களை பற்றி பேசினார், ஊழலை பற்றி பேசினார். அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாரா பிரதமர்? மணிப்பூர் விவகாரத்தை பற்றி பேசினார். மஹுவா மொய்த்ரா தெளிவாக சொன்னாங்க, மணிப்பூர், மட்டனு, முஸ்லீமு, முஜ்ரா, இதை தவிர வேறு எதை பற்றி நீங்கள் இதில் இது மணிப்பூரை விட்டுருங்க, இந்த மற்றதை பற்றி தானே பேசிக்கிட்டே இருந்தீங்க, வேற மணிப்பூரை பற்றி பேசவே இல்லையே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புகிறார்கள். அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்து நீட்டை பற்றி பேசுகிறாங்க. நீட்டை வந்து எப்படி பாதிக்குது, ஏன் இன்னும் இதை வச்சுருக்கீங்க, இத்தனை பேர் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கேன்னு கேட்டாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொன்னாரா பிரதமர்? 2.25 மணி நேரம் பேசினாரா அவரு? இப்போ அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 10 பரப்புரை கூட்டங்கள், பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை கூட்டங்கள், அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை எல்லா இதையும் எடுத்துடுறாங்க, அதை ஒரு மிஷ்மேஷ் பண்ணுறாங்க, அதை எடுத்து சாட் ஜிபிடியில் இப்போ ஃபீட் பண்ணிடுறாங்க. இதுலேருந்து நான் பாராளுமன்றத்திற்கு பேச வேண்டும், எனக்கு ஒரு உரை தயாரித்து கொடு அப்படின்றாங்க. அதில் வந்து இந்து முஸ்லீமை மட்டும் எடுத்துருன்றாங்க. அதுதான் பிரதமர் பேசினார். இதுக்கு புதுசாக என்ன பேசினார்?
எதிர்கட்சிகள் நாகரிகமா நடந்துக்கலன்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு வருவோம். பிரதமர் வந்து ஏதாவது கருத்தான விஷயங்களை பேசினாரா? எது
3 மடங்கு வேகத்தோட செயல்படுவோம்னு சொல்றாரு. மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கும், 3 மடங்கு வேகத்தோட செயல்படுவோம்.
அதாவது ஒரு ஸ்டெப்பு போனால் 3 மடங்கு வரும். 0னா மைனஸில் போச்சுன்னா 3 மடங்கு எப்படி அது வந்து இது செய்வது? ஸோ அந்த அடிப்படையில் பிரதமருடைய அந்த இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. அவர் பேசுகிறத என்ன செய்ய போகிறோன்னே சொல்லலையே. நான் என்ன சொல்கிறேன், இந்த ரெட்டாரிக் வெறும் பேச்சை விட்டு தள்ளுங்க, பிரயோஜனமே இல்லைன்றேன். இப்படி பேசுவதால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. 10 வருடங்களாக வெறும் வாய் வார்த்தைகள் தான், வாய் ஜாலங்கள் தான். என்ன செயல்படுத்தி என்ன காட்டினீங்க? உங்களால் வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. நீட் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கேட்டால், நாங்கள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம், மாணவர்கள் கவலைப்படக்கூடாது. எக்ஸாம் பேப்பரை லீக் பண்ணவனை கண்டுபிடிச்சா என்ன, கண்டுபிடிக்கலன்னா என்னங்க? 24 லட்சம் பேர் அந்த மாணவனுடைய மனநிலை என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. எக்ஸாம் எழுதுறான், கஷ்டப்பட்டு எழுதுறான், +2வும் படிக்கிறான், எக்ஸாமும் எழுதுறான். சில பேர் ரெண்டாவது தடவை எழுதுறாங்க, படிச்சுட்டு ஒரு வருஷம் படிச்சுட்டு ரெண்டாவது தடவை எழுதுறாங்க. பல பேர் மூணாவது தடவை எழுதுறாங்க. 2 வருடங்கள் படித்து விட்டு +2 முடிச்சுட்டு அவங்க போய் கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதுறாங்க. எவனோ ஒருத்தன் காசு கொடுத்து பேப்பரை வாங்கிட்டு போயிடுவான். அவர்களும் இவர்களும் போட்டி போட வேண்டுமா? அவன் வந்து கவர்மெண்ட் காலேஜில் சீட்டை வாங்கிட்டு போவான், இவர்கள் தனியார் நிறுவனத்தில் போய் சேர்ந்து படிக்கணுமா? ஏன், எதற்கு அந்த எக்ஸாமை நீங்கள் கேன்சல் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதற்கு ஏதாவது வழி சொன்னாரா? இப்போ அந்த NTA இதுதான் பிரச்சனைக்கு காரணம், நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. அதில் வந்து டைரக்டர் நீக்கிட்டான்றாங்க. அந்த பிரதீப் ஜோஷி சேர்மனை தூக்குங்க. ஏன்னா அவரை தூக்க மாட்டாங்க, அவர் RSS காரர். RSSல இருக்கக்கூடிய வினோத்ஜின்னு ஒருத்தர், அவருக்கு வந்து சிபாரிசு கடிதம் கொடுத்திருக்கிறார். நம்ம ஆள் இவருக்கு நீங்கள் வேலையை போட்டு கொடுங்கன்னு சொல்லி அவர் மத்திய பிரதேஷ் இல்லை வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு சேர்மனாக போகும்போது லெட்டர் கொடுக்குறாங்க. அப்போ தான் வியாபாம் ஸ்கேம் முழு வேகத்தில் நடக்குது. அதை ஒரு குவாலிஃபிகேஷன் நினச்சி அவர் NTA சேர்மனாக போட்டிருக்காங்களா நமக்கு தெரியல. ஸோ NTA chairman மேலே ஏன் கை வைக்கல? அவர் மேலே ஏன் எந்த நடவடிக்கையும் இல்லை? அவரை ஏன் ராஜினாமா செய்ய சொல்லவில்லை? இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இது வந்து 4வது FIR. 2018 leak, 2019 leak, 2021 leak, இப்போ திருப்பி லீக்கு. 4வது FIR போட்டிருக்கு CBI. So இத்தனை இத்தனை இவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க, இத்தனை FIRs போட்டிருக்காங்க. யாரையாவது கண்டுபிடிக்க முடிந்ததா? யாருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாங்களா இந்த 5 வருஷத்தில் 6 வருஷத்தில்? இல்லையே. அப்புறம் எப்படி இவர்களை நம்புவது? அந்த எக்ஸாம் ஒட்டுமொத்தமாக கேன்சல் பண்ணுங்கன்னு எல்லாம் கோரிக்கை வைக்கிறார்கள். பண்ணுங்க, +2 மார்க் அடிப்படையில் சேர்த்து விடுங்க.
அவங்க சொல்றது என்னன்னா, எதிர்கட்சிகள் வந்து இங்க ஆரோக்கியமான ஒரு விவாதத்துக்கே வரல. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற rahul gandhi எல்லாரையும் பிரதமர் முன்னாடியும் ஸ்பீக்கர் முன்னாடியும் போயிட்டு அங்க கூச்சல் போட சொல்றாரு. இதுக்குதான் வந்து மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனாங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இப்போ திரு rahul gandhi அவர்கள் வந்து எல்லாரையும் வந்து போக சொன்னார்னு சொல்லி ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. ஒரு வீடியோவை இது பண்ணி ப்ரைவேட்டாக லீக் பண்ணுறாங்க. அது வந்து சன்சத், ரெகுலர் சன்சத் டிவியில் வரல, வேற எங்கேயோ கேமரா வச்சு லீக் பண்ணி ஊடகங்களுக்கு அதை கொடுக்குறாங்க. இது வந்து பிரீச் ஆஃப் ப்ரிவிலேஜ் கிடையாதா அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அவர் ஏன் அதை செய்கிறார்? திரு rahul gandhi அவர்கள் மணிப்பூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய MLA இருக்காரு, MP இருக்காரு. அந்த எம்பிக்கு வந்து பேச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. பிரதமர் பேசுவதற்கு முன்னால அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை, அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் வெள்ளுக்கு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பி விடுறார் rahul gandhi. அந்த வீடியோலேருந்து அதுதான் தெரியுது. இதில் என்ன தவறு? இல்லை, மணிப்பூரை பற்றி பேசாத பிரதமர் எதுக்குன்னு கேட்குறோம். மணிப்பூர் இந்தியாவில் தானே இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மணிப்பூர் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது இப்படி வந்து ஏதாவது ஒரு மாநிலம் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதா என்றால் கிடையாது. ஸோ எந்த அடிப்படையில் இதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? இந்த அடிப்படையில் தான் அவர் வந்து இதை போக சொல்லியிருக்காரு. இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்களே. மணிப்பூர் எம்எல்ஏ இப்போ ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ பேசினா என்ன ஆகிட போகுது?
பயந்து போயிட்டாரா பிரதமரை பதில் சொல்வதற்கு? அப்படித்தானே அதை எடுத்துக்கொள்ள முடியும்.
rahul gandhi யினுடைய உரையை பாராட்டக்கூடிய அதே நேரத்துல அவர் எதிர்கட்சி தலைவரா அங்க பேசுறதோட மட்டும்தான் நிறுத்திடுவாரு, கொஞ்ச நாள்ல காணாம போயிடுவாரு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடியும் அவர் பேசியிருக்காரு, பிரதமரை கட்டி அணைத்திருக்கிறாரு. ஆனா தொடர்ந்து 5 ஆண்டு காலம் இப்படி இருப்பாரான்ற சந்தேக கேள்வியும் இப்பயும் முன்வைக்கிறாங்க.
<laughs> அதாவது திரு rahul gandhi அவர்களுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், அவர் மீது பொறாமை கொண்டிருப்பவர்கள், வயிற்றெரிச்சலை இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லி கொண்டு வருகிறார். அவர் எங்கெங்க போனார்? அவர் இங்கே தான் இருக்கார். லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து அவர் வந்து இந்தியா ஃபுல்லாக நடந்துட்டார். South to north, east to west நடந்துட்டார். பிரதமர் எங்கேயாவது யாரையா போய் பார்த்துருக்காரா? இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய கிரிக்கெட் டீம், வெற்றி பெற்ற கிரிக்கெட் டீமை வீட்டில் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். வாழ்த்து தெரிவிக்க வேண்டியது தான். ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து இந்திய கிரிக்கெட் டீம் செய்திருக்கிறது. இதற்கு முன்னால் வந்து அவருடைய வீட்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்தியாவுடைய அன்னதத்தா என்று பெருமையாக பேசுவார் பிரதமர். விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, யாரையாவது வீட்டுக்கு வரவழைச்சு பேசினாரா? உங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டாரா? இல்லை இவர் போய் பார்த்தாரா? ஹத்ராஸ் போனாரா இவர்? 122 பேர் இறந்து போயிட்டாங்க, போய் ஆறுதல் சொன்னாரா? உத்தரப்பிரதேசில் பாஜக ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இல்லை. பாலசூர் ட்ரெயின் டிராஜடி நேரடியாக ஒன்றிய அரசு தொடர்புடையது, எத்தனை பேர் இறந்து போனாங்க, போனாரா அவரு? போல. ஸோ என்ன காரணம்? அப்போ வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும் முன்னாடி மூஞ்ச காமிப்பார், அசோசியேட் பண்ணிப்பார் அவருடைய ஃபேஸை. மோசமான விஷயங்களுக்கெல்லாம் நான் பொறுப்பு அல்ல, நாட்டில் எல்லாமே மோசமான விஷயங்கள் தானே நடந்து கொண்டு இருக்கிறது. டிமானிட்டைசேஷன் சூப்பர் சக்ஸஸ்ன்னு இப்போ பேச சொல்லுங்களேன். டிமானிட்டைசேஷனால தான் இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ந்தது, கருப்பு பணம் ஒழிந்தது அப்படின்னு பிரதமரை பேச சொல்லுங்க. இப்போ பேசுவாரா பிரதமர்? ஸோ என்ன தெரிகிறது, பிரதமர் வந்து எல்லாருடைய இதுலேயும் அப்படியே குளிர் காய்ந்து விட்டு போகலாம், வெறும் திருப்பி ஹெட்லைன் மட்டும் மேனேஜ் பண்ணலாம், பிம்பத்தை மட்டும் கட்டமைக்கலாம்னு நினைக்கிறார். அது ஒர்க் அவுட் ஆகாது இனிமே. ஏன்னா every time he does that he will be exposed. Thiru rahul gandhi அவர்கள் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனாக எல்லா தடவையும் பாராளுமன்றத்திற்கு வரப்போகிறார். பிரதமர் இது வரைக்கும் வரல. கடந்த 10 வருடங்களில் இவ்வளவு ஒரு மோசமான பாராளுமன்ற ரெக்கார்டு வேறு யாருக்கும் கிட்டேயும் இல்லை. பிரதமர் தான் வராமல் இருந்திருக்கிறார். இனிமே அவரால் வராமல் இருக்க முடியுமா? rahul gandhi இங்கே, மோடி எங்கேன்னு கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல போகிறார்கள்?
இப்போ விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் திமுக அதிமுகன்னு 3 முனை போட்டி இருக்கு. பாமக தொடர்ந்து இந்த வன்னியர் இடஒதுக்கீடு பிரச்சனையை ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திமுக வந்து வன்னியர் இடஒதுக்கீடை கொடுக்க மறுக்கிறாங்க, தேர்தல் நேரத்தில் மட்டும் வன்னியர் வாக்கு தேவை, நாங்கள் கேட்கறத செய்ய மாட்டாங்களா அப்படின்னு. அதை எப்படி நீங்க?
இப்போ அதாவது பாமக வந்து கடந்த எந்த தேர்தலையுமே அவர்கள் வந்து சோபிக்கவில்லை. கடந்த 10 வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த தேர்தலிலுமே அவர்களால் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் என்று எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல. ஸோ என்ன பண்ணுறாங்க, அந்த விரக்தியோட விளிம்பில் போய் இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ஒரு இதை உருவாக்கி அதில் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெருமை யாருக்கு அப்படின்னா தலைவர் கலைஞர் அவர்களுக்கு.
மறந்துடக்கூடாது, வரலாறை மறந்துடக்கூடாது.
எம்ஜிஆர் இருந்தா 13% கொடுத்திருப்பாருன்னு சொல்றாங்க.
இல்லை, எம்ஜிஆர் வந்து சுட்டார், போராட்டம் நடத்திய வன்னியர்களை சுட்டு கொன்றது
அதுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் அமெரிக்கால இருந்தாருன்னு ராமதாஸ் சில தினங்களுக்கு முன்னாடியே ஒரு அறிக்கை.
அவருடைய. ஆமாம், இப்போ அப்படிதான் பேசுவாங்க. ஆட்சியில் அப்படி இறந்தவர்களுக்கு நிவாரணத் தொகை கொடுத்து அவங்களுக்கு உதவித்தொகை கொடுத்தது வந்து கலைஞர் அரசு. அவர்களுக்கு வந்து நினைவு எல்லாமே செய்தது யார் அப்படின்னா கலைஞர் அரசு செய்தது. வந்த உடனே அவங்கள வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்து 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு சொல்லி தனியாக இது செய்தது, பண்ணது இது. இப்போ இந்த 10.5% இடஒதுக்கீடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து தோற்று போனதற்கு நீதிமன்றத்தில் வந்து வெற்றி பெறவில்லை, நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா அதற்கு ஒரே காரணம் அதிமுகவும் பாமகவும் தான். ஏன் அப்படின்னா 2021 தேர்தலுக்கு முன்னால் இதை வைத்து வன்னியர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று ஒரு மமதையில் அதிகாரம் இருக்குது, நம்ம என்ன சொன்னாலும் நடந்துடும் அப்படின்ற அந்த இதில் வந்து ஒரு தப்பு கணக்கை போட்டு இந்த மாதிரி போய் எல்லாருடைய இதையும் வந்து பாதகம் செய்தது வந்து அதிமுகவும் பாமகவும். ஜஸ்ட் லைக் that ஒரு ஆர்டர் போட்டுட்டு போயிட்டாங்க. நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து நீங்கள் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தரவுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அந்த தரவுகளை வந்து யார் கொடுக்க முடியும் அப்படின்னா ஒன்றிய அரசு தான் கொடுக்க முடியும். ஏன்னா கேஸ்ட் சென்சஸ், அதனால தான் திரு rahul gandhi அவர்களும் சரி, தமிழ்நாட்டுடைய முதல்வரும் சரி, தொடர்ந்து அந்த கேஸ்ட் சென்சஸை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டே வருகிறார்கள்.
அவங்க கேஸ்ட் சர்வே எடுங்கன்னு சொல்றாங்களே,
அதுதான் கேஸ்ட் சர்வே. கேஸ்ட் சர்வே எடுக்கலாம், ஒரு ஜஸ்ட் என்னன்றதை தெரிந்து கொள்வதற்காக எடுக்கலாம். ஆனால் அது வந்து இடஒதுக்கீட்டிற்கு உதவுமானா உதவாது. இதற்கு வந்து சமீபத்திய உதாரணம், மிகப்பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா நம்முடைய பீகாரில் கேஸ்ட் சர்வே எடுத்தாங்க. கேஸ்ட் சர்வே எடுத்தாங்க. எடுத்து 50% இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை 65% ஆக்கினார்கள். பாட்னா ஹைகோர்ட் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க.
ஸ்ட்ரைக் டவுன்.
என்ன சொல்கிறாங்க, கேஸ்ட் சர்வேவை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுறாங்க. இப்போ திரு அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கேஸ்ட் சர்வே எடுங்க அப்படின்றாரு. அவருடைய நோக்கம் என்ன? மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. எப்படியாவது ஏதாவது ஒரு அரசியலை செய்துவிட வேண்டும், ஒரு அற்பத்தனமான அரசியலை செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. கேஸ்ட் சர்வே எடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நிஜமாவே இவர்களுக்கு வந்து அரசியல் அல்ல, வன்னிய மக்களுடைய அந்த முன்னேற்றம் தான் அவர்களுடைய ஒரே குறிக்கோள்னு என்ன செய்திருக்க வேண்டும்? பாஜகவை வலியுறுத்தி இருக்கணும். உங்களால் மிரட்ட முடியாது, கட்டளை போட முடியாது, வலியுறுத்தணுமா இல்லையா? ஐயா நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுங்க, அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து மிக உதவியாக இருக்கும். இங்கே வந்து இப்போ பெண்டிங் இருக்கிறது வந்து 10.5% தான் உதவி பெண்டிங்கில் இருக்குது. இந்த 10.5% வந்து எடுத்துக்கொள்வோம், இது வந்து வன்னிய மக்களுக்கு உதவியாக இருக்கும், வன்னிய சமூகத்தை வந்து முன்னேற்றுவதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்க வேண்டுமா, எழுதியிருக்க கூடாதா? நீங்கள் மிரட்ட வேண்டாம், வலியுறுத்த கூட இல்லையே, கேட்க கூட இல்லையே, ஒரு மயிலிறகால் வருட கூட பயப்படுறீங்களே. அப்புறம் நீங்கள் என்ன சும்மா வந்து திமுக மேலே எதிர்கட்சின்ற நோக்கில் திமுக மேலே மட்டும் சேற்றை வாரி இறைத்து கொண்டே இருப்பீர்களா?
அவங்க என்ன சொல்றாங்க?
தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து தொடர்ந்து கேஸ்ட் சென்சஸ் எடுங்க, எடுங்க எடுங்கன்னு சொல்லி இவரை பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தத்தை கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அந்த அழுத்தத்தை கொடுக்க ஏன் பயப்படுகிறீர்கள்? எது தடுக்கிறது?
இல்லை, இன்னைக்கு வந்து கேஸ்ட் சென்சஸை திமுக காரணமா சொல்றாங்க. வன்னியர்களுக்கு உண்மையிலேயே இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா முதலமைச்சர் அதுக்கான முயற்சியை பண்ணலாம். இப்போ எந்த அடிப்படையில கலைஞர் இஸ்லாமியர்களுக்கோ அல்லது அருந்ததியர்களுக்கோ உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு? கொடுப்பதற்கு மனம் இல்லை, அதனால ஒன்றிய அரசு மேல பழி போடுறாங்க.
இல்லை, தவறான கருத்து சொல்றாங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு, பின்னர் அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, Janardhanan commission report. Janardhanan commission வந்து எதை அடிப்படையாக கொண்டதுன்னா 2001 சென்சஸை அடிப்படையாக கொண்டது. சென்சஸ் அடிப்படையாக கொண்ட காரணத்தினால தான் அந்த இடஒதுக்கீடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என்னன்னா எஸ்சி எஸ்டிக்கு சென்சஸ்ல வந்து எஸ்சி எஸ்டி பாப்புலேஷனை எடுக்கிறாங்க, ரிலீஜியன் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த ஓபிசி எம்பிசி மற்ற இதெல்லாம் எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் 2001 எஸ்சி எஸ்டி அந்த பாப்புலேஷன் அடிப்படையில் அந்த அடிப்படையில் தான் அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு. அவங்க வந்து அன்ரெப்ரசன்டடாக இருக்காங்க, 15% இருக்கிறார்கள். அவர்கள் அன்ரெப்ரசன்டட்னோட தான் அவர்களுக்கு வந்து அந்த 1% உள்ளிட ஒதுக்கீடு. அதே போல தான் இஸ்லாமியர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள், அவங்க இவ்வளோ இருக்காங்க பாப்புலேஷனில் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அடிப்படையில் தான் உள்ளிட ஒதுக்கீடு. ஸோ இதுதான் இவர் இதை தெரிந்து கொண்டே மக்களை குழப்ப வேண்டும். அவருக்கு என்ன அப்படின்னா, பாஜக மந்திரி பதவி கிடைக்குமோ, போய்விடுமா, மந்திரி பதவியில கொடுப்பாங்க அப்படின்ற ஆசையிலே நப்பாசையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மந்திரி பதவி வந்து நம்ம கேட்டால் கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்ற அச்சத்தின் காரணமாக என்ன பண்றாங்க, இதை போல வந்து திமுக மீது பாய்ந்து பிராண்டி கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது இந்த நீட் இஷ்யூ பத்தி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீட் தேர்வு குறித்து எங்களை நோக்கி எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க, கேள்வி எழுப்ப வேண்டியது எங்களை நோக்கி அல்ல, திமுகவை நோக்கி. திமுக தான் வந்த உடனே கையெழுத்து போடுவேன்னு சொன்னாங்க, அது என்ன ஆச்சு, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு திமுகவை நோக்கி தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்தில் யாரெல்லாம் நீட் தேர்வு குறித்து பேசுறாங்களோ, திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அது எங்களுக்கு சாதகம். திமுக உள்ளிட்ட எந்தெந்த கட்சிகளெல்லாம் நீட் தேர்வை ஆதரிக்கிறதோ எதிர்க்கிறதோ அவங்க எல்லாம் ஒரு பக்கமும் நாங்க ஒரு பக்கமும் இருப்போம், 26ல எங்களுக்கு சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அண்ணன் ஆ ராசா இதுக்கு தான் வந்து பதில் சொன்னாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து நீட்டை எதிர்த்தது. ஆனால் இதை வந்து கேட்டதா ஒன்றிய பாஜக? எங்களை குப்பை தொட்டி போல நடத்தினீர்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆ ராசா பேசியிருக்காரு. நாங்கள் கோரிக்கைகளை செவி சாய்க்கவில்லை, எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் வந்து கேட்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை. இப்போ ஓட்டுக்கு மட்டும் வந்து கேட்டால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? இது வந்து திமுக கையெழுத்து போட்டுரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னா அவருடைய அறியாமையை எள்ளி நகையாடுவதா அழுவதான்னு தெரியல. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு சர்டன் பவர்ஸ் இருக்குது, மாநில அரசுக்கு சர்டன் பவர்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது அப்படின்னா அந்த சட்டத்திற்கு விலக்கு வேண்டும் என்றால் மாநில அரசுகள் அந்த சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற வேண்டும். மாநில அரசு சட்டத்தை ஏற்றி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்றால் ஒன்றிய அரசு இயற்றிய சட்டம் அந்த மாநிலத்துக்கு பொருந்தாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம். இங்க வந்து ஆளுநர் என்ன ஒரு ஏமாற்று வேலையை செய்தார்? நீட்டு சட்டத்திற்கு எவ்வளவு நாள் கழிச்சு கொடுத்தாரு?
எவ்வளோ நாள் வச்சிருந்தாரு? அதை திருப்பி அனுப்பினாரா? ஐயா உங்களுக்கு பவரே கிடையாது திருப்பி அனுப்பான்னு சொன்ன பிறகும் திருப்பி அனுப்பினார். உச்ச நீதிமன்றம் கொட்டிய பிறகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறார். அதில் எவ்வளோ நாள் போச்சு? இதெல்லாம் ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க? திரு அண்ணாமலையை பார்த்து திருப்பியும் கேட்கிறோம், அண்ணாமலை அவர்களே, நீங்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீட் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா? என்னுடைய உயிரே போனாலும் நீட்டு போகாது அப்படின்னாரு. இந்தியாவிலேயே மக்கள் விரோதமாக பேசிக்கொண்டும் செயல்பட்டு கொண்டும் இருக்கக்கூடிய கட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக. ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து நீட்டுக்கு எதிராக தானே இருக்கு. 2021 தேர்தலில் ஒட்டுமொத்த கட்சிகளும் என்ன கோரிக்கையை வைத்தது? நீட் எதிர்ப்புன்னு சொல்லி வச்சுது. அதிமுகவும் நீட் எதிர்ப்புன்னுச்சு, திமுகவும் நீட் எதிர்ப்புன்னு சொல்லிச்சு. எத்தனை சீட் ஜெயிச்சாங்க? பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால தானே 4 சீட்டு. இப்போ கூட்டணியில் இல்லை, உங்கள் டெபாசிட்டே காலி ஆயிடுச்சே பல இடங்கள்ல, 10 இடங்கள்ல. ஸோ மக்கள் உங்களை வந்து மதிக்கலை. ஏன்னா நீங்கள் மக்களை மதிக்கவில்லை, இதுதான் காரணம். நீட்டு வந்து இப்போ குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு. அதை செய்யாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள், தடுக்கிறார்கள். ஏன்னா கோச்சிங் கிளாஸ் மாஃபியா. இதுதான் காரணம்.
நன்றி சார்.
நன்றி.